மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் தன்னார்வலர் என்ற பெயரினை மாற்றி நிரந்தர ஊழியர் ஆக்க வேண்டும், குறைந்த ஊதியத்தில் அதிக பணி சுமையை கொடுப்பது சம்பந்தமாக மனு வழங்கப்பட்டது. மேலும் இந்த மனுவில் நாங்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் பெண்களின் சுயஉதவிக் குழுவின் மூலம் கடந்த கொரோனா காலகட்டத்திலிருந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமே சுமார் இருநூறு க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் பணிபுரிகிறோம். இதில் தொற்றா நோய்கள் மட்டும் இரத்த அழுத்த அளவு, சர்க்கரை நோய் அளவு கண்டறிய குறைந்த ஊதியத்தில் பணியமர்த்தப்பட்டனர். ஆனால் தற்போது மக்களை தேடி மருத்துவம் தன்னார்வலர் என்ற பணியையும் தாண்டி அதிகமான பணிச்சுமை எங்கள் மீது திணிக்கப்படுகிறது. நாங்கள் அனைவரும் மருந்து மாத்திரைகளை பேருந்தில் எடுத்துச் செல்ல முடியாது. மேலும் கிராம பகுதிகளுக்கு அதை சுமந்து கொண்டு நடந்து செல்ல முடியாது என்ற காரணத்தினால் இருசக்கர வாகனத்தையே பயன்படுத்துகிறோம். அதனுடைய பெட்ரோல் செலவிற்கே ஊதியம் போதாததாக இருக்கிறது. தற்போது இருக்கும் விலைவாசிகளின் படி எங்களுக்கு ஐயாயிரத்து ஐநூறு மட்டுமே போக்குவரத்திற்கும் சேர்த்து ஊதியமாக வழங்கப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்பு புற்றுநோய், சிறுநீரக தொற்று மற்றும் பாதம் பாதுகாப்பு இவைகளையும் தாண்டி தற்போது தொற்றும் நோய்களையும் கண்டறிய சொல்கின்றனர். அதற்கான மாதிரிகளை உதாரணமாக காச நோய்க்கான சளி சேகரித்தும் வர சொல்கின்றனர். இப்பணி சுமைக்கு ஏற்றாற்போல் எங்களை நிரந்தர ஊழியர்களாக மாற்றி எங்களுடைய பணிக்குரிய ஊதியம் வழங்கினால் எங்களுக்குரிய பணியினை நாங்கள் விருப்பத்தோடு செய்வோம். மேலும் தன்னார்வலர் என்ற பெயரினை மாற்றி நிரந்தர ஊழியர்களாக பணியமர்த்த மருத்துவமனையின் மூலமாகவே மாதாந்திர ஊதியம் எம்எல்ஹெச்பிக்கு வழங்குவது போன்று எங்களுக்கும் ஊதியம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய குடும்பம் மிகவும் வறுமையில் வாடுகிறது. எனவே கஷ்டப்படும் எங்களுடைய குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு ஐயா அவர்கள் இதற்கேற்ற தீர்வு கூறும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் சார், நான் டபிள்யூஹெச்வியா ஒர்க் பண்றேன். எங்களை வச்சுதான் ஐநாவிலேயே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவார்டு கொடுத்துருக்காங்க. ஐநா ஐநாவிலே எங்களுக்கு மொதல் இடம் கொடுத்துருக்காங்க. ஆனா எங்களுக்கு தனியா ஒரு அங்கீகாரம் கிடையாது. எங்களுக்கு எல்லா கேம்ப்லயும் எங்களை கூப்பிடுறாங்க. எங்களுக்கு மெயினா ரெண்டு மணி நேரம் ஒர்க்கு, அதுவும் காலையில இருந்து ஈவினிங்குள்ள எந்த மணி எத்தனை மணிக்குனாலும் நீங்க போகலாம். ரெண்டு மணி நேரம் ஒர்க்குன்னு சொல்லி தான் எங்களை கூப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பத்து பேருக்கு டேப்லெட் கொடுத்துட்டு பத்து பேருக்கு ஸ்கிரீனிங் பார்த்தா போதும் அப்படின்னாங்க. இப்போ ஊண்டுல இருந்து காலில் புண்ணு, கேன்சர் கேஸு, இப்போ ஸ்பூட்டம் கலெக்ட் பண்ண சொல்லுவாங்க. தொற்று நோய்க்கு தொற்று நோய்க்கு எங்களை ஃபர்ஸ்ட் அப்பாயிண்ட் பண்ணவே இல்லை. தொற்றா நோய்க்கு தான் எங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க. இப்போ தொற்று நோய் எங்களுக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. இதுல வந்து மெயினா டென்த் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தாங்க. நாங்க மகளிர் திட்ட குழு ஆபீஸ்ல இருந்து தான் எங்களை வேலைக்கே ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. இதுல எங்களுக்கு தொற்று நோய் தொற்றா தொற்றா நோய்னா இப்ப நாங்க கத்துக்கிட்டோம். ப்ரெஷர் சுகர் பாக்குறதுக்கு நாங்க கத்துக்கிட்டோம். மெயினா இதுல எல்லாருமே ஒரு குவாலிஃபிகேஷனோட தான் எல்லாருமே இருக்காங்க. இருந்தாலுமே எங்களுக்கு டென்த் குவாலிஃபிகேஷன் வச்சு எடுக்கும்போது நாங்க தொற்றா நோயை தொற்று தொற்று நோயை எப்படி நாங்க பார்க்க முடியும் சார்? எங்களுக்கு அதனால எங்களுக்கு உயிருக்கு என்ன பாதுகாப்பு?
நாங்க எங்களுக்கு வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளத்தை வச்சு நாங்க வந்து இதை வச்சு நாங்க என்ன செய்ய முடியும்? எங்க வாழ்வாதாரத்தை நாங்க எப்படி முன்னேற்றி அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்க போக முடியும்? மெயினா எங்க வா மகளிர் திட்டத்துல இருந்து எங்க வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும்னு சொல்லி தான் இந்த வேலைக்குன்னு எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. ஆனா இதுல எங்களுக்கு அதுல ஒரு அந்த சம்பளத்தை வச்சு எங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. அதனால எங்களுக்கு மெயினா நாங்க ஸ்பூட்டம்லாம் கலெக்ட் பண்ண முடியாது சார். எப்படி பண்ணணுமா நாங்க பண்ண எங்களுக்கு வேலை அதிக வேலை இருக்கு, சம்பளம் அதுக்கு ஏத்த மாதிரி சம்பளம் கிடையாது சார். அதனால நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய அளவுக்கு கொண்டு போய் இதை எங்களுக்கு அடுத்த கட்டம் என்னன்னு எங்களுக்கு முடிவு பண்ணி சொல்லணும் சார்.
அதுக்காக இப்ப என்ன பண்ண வந்திருக்கீங்க?
நாங்க மனு கொடுக்க வந்திருக்கோம், கலெக்டர் சார்ட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். சார் என்ன சொல்றாங்க, ரெண்டு பேர் உள்ள போயிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க என்னன்னு தெரியல. வந்ததுக்கு அப்புறம் வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணலாம் என்ன ஏதுன்னு செய்யலாம். அப்படியே அவங்க எடுக்கலன்னா நாங்க அடுத்த கட்டமாக இன்னும் வரதான் செய்வோம், கண்டிப்பா வரதான் செய்வோம். எங்களை எங்களை இதை விட பெரிய அளவு போராட்டம் நடக்கதான் சார் செய்யும்.
எங்க போராட்டம்
Thank you sir.
உங்க பேர் என்ன பாருங்க?
Arumugakani.